ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படுவதாக. அன்பானவர்களே, இன்றைய வார்த்தைக்கு உங்கள் அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய தியானத்துக்காக அப்போஸ்தலனாகிய பேதுரு எழுதின முதலாவது நிருபம் இரண்டாவது அதிகாரம் இருபத்தி ஓராவது வசனத்தை வாசிக்க கேட்போம்.
இதற்காக நீங்கள் அழைக்கப்பட்டுமிருக்கிறீர்கள். ஏனெனில் கிறிஸ்துவும் உங்களுக்காக பாடுபட்டு நீங்கள் தம்முடைய அடிச்சுவடுகளை தொடர்ந்து வரும்படி உங்களுக்கு மாதிரியை வைத்து போனார்.
நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமெல்லாரும் அவருடைய அடிச்சுவடுகளை தொடர்ந்து வரும்படிக்கு மாதிரியை பின்வைத்து போனார். நாம் இன்றைக்கு அவருடைய மாதிரியை பின்பற்றி வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அதுபோல நம்முடைய பிள்ளைகளும் பின்பற்றி வரும்படிக்கு நல்ல முன்மாதிரிகளாக நாம் வாழ வேண்டும். அனுதின வாழ்க்கையிலே பெற்றோர் பிள்ளைகளுக்கு முன்பாக நல்ல முன்மாதிரிகளாக காணப்படுவோம். நம்முடைய பேச்சிலே, அணுகுமுறையிலே, பழக்க வழக்கங்களிலே, இப்படி வாழ்க்கை சார்ந்த எல்லா காரியங்களிலும் பிள்ளைகள் நம்மை கவனித்துக் கொண்டிருக்கின்றார்கள். மற்ற எவரையும் கவனிப்பதை விட பிள்ளைகள் பெற்றோரைத்தான் அதிகமாக கவனிக்கின்றார்கள். அதைத்தான் பின்பற்றவும் செய்கின்றார்கள். நம்முடைய பேச்சு வழக்கிலே நாம் பயன்படுத்துகின்ற வார்த்தைகளைத்தான் நம்முடைய பிள்ளைகளும் பயன்படுத்துகின்றார்கள். கோபப்படும் பொழுதோ, கவலைப்படுகின்ற பொழுதோ, வாக்குவாதங்களின் போதோ நாம் என்னென்ன வார்த்தைகளை பயன்படுத்துகின்றோமோ அதைத்தான் நம்முடைய பிள்ளைகளும் பயன்படுத்துவார்கள். ஆகவே பெற்றோராகிய நாம் நம்முடைய பிள்ளைகளுக்கு நல்ல முன்மாதிரிகளாக காணப்படுவோம். நல்ல பொறுப்பிலே காணப்படக்கூடியவர்கள் தங்களுக்கு கீழே வேலை செய்கிறவர்கள் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பதற்கு ஒரு நல்ல எடுத்துக்காட்டாக காணப்பட வேண்டும். மேல் அதிகாரிகள் உண்மையும் நேர்மையும் உள்ளவர்களாக, சரியாக ஒவ்வொரு காரியங்களையும் செய்கிறவர்களாக காணப்பட்டால் அவர்களுக்கு கீழே பணிபுரிகின்றவர்களும் அப்படி செய்தாக வேண்டிய ஒரு நிலைக்கு காணப்படுவார்கள். வயதில் முதிர்ந்தவர்கள் குறைந்த வயதினருக்கு நல்ல சாட்சிகளாக வாழ வேண்டும். நம்முடைய நடக்கைகள் அவர்கள் பின்பற்றத்தக்கவைகளாய் இருக்கட்டும். நம்முடைய பேச்சும் செயல்பாடுகளும் அவர்களுக்கு முன்மாதிரிகளாக காணப்படட்டும். இப்படியே ரட்சிக்கப்பட்ட தேவனுடைய பிள்ளைகள் மற்ற உலக மக்களுக்கு முன்பாக நல்ல சாட்சி உள்ளவர்களாக வாழுவோம். அநேக நேரங்களிலே செய்யத்தகாத பேசத்தகாத காரியங்களை நடப்பிக்கிறதுனாலே கர்த்தருடைய நாமம் தூஷிக்கப்படுகிறதற்கு ஏதுவாகின்றது. அத்தோடு அவர்கள் பின்பற்றி வரத்தக்க நல்ல மாதிரியின் வாழ்க்கையை நாம் இழந்தும் விடுகின்றோம். கிறிஸ்துவை பின்பற்றுகிறவர்கள் பிறர் கிறிஸ்துவை பின்பற்றி வருகிறதற்கு முன்மாதிரிகளாக வாழ வேண்டும். இப்படியே நம்முடைய வாழ்க்கை சார்ந்த எல்லா இடங்களிலும் நாம் காணப்படுவோம். சில நேரங்களிலே நல்லொழுக்கமுள்ள பிள்ளைகளை சுட்டி காண்பித்து, அந்த பிள்ளைகளை பாருங்கள், அவர்களைப் போல நீங்களும் காணப்பட வேண்டும் என்று சொல்லுகின்ற பெற்றோர்களை கவனித்திருப்போம். வேதாகமம் கூட அநேக நற்சாட்சிகளை நமக்கு முன்பாக நிறுத்தி இவர்களைப் போல நீங்களும் வாழ வேண்டும் என்று நமக்கு அறிவுரை வழங்குகின்றது. நாமும் அந்த நல்ல முன்மாதிரிகளாக இயேசுவை போல வாழுவோம். இந்த வார்த்தைகள் இந்த நாள் முழுவதும் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமாய் இருப்பதாக. ஜெபிக்கலாமா?
எங்களை நேசிக்கிற அன்பு நிறைந்த நல்ல ஆண்டவரே, நாங்கள் உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். இந்த ஆசீர்வாதமான காலை வேளையில இயேசு எங்களுக்கு எப்படி முன்மாதிரியாக காணப்பட்டீரோ அதுபோல நாங்களும் எங்களுக்கு நீர் வைத்து போன உம்முடைய அடிச்சுவடுகளை பின்பற்றி வர எங்களுக்கு உதவி செய்தருளும். ஜெபத்தை கேட்டதற்காக ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்து மூலம் வேண்டிக் கொள்கிறோம் எங்கள் அன்புள்ள நல்ல பிதாவே, ஆமீன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.